Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி விஷயம் நடந்திருக்கு இப்போது. ஆக்சுவலாக அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டிக்கு ரயில் பாதையானது அமைக்கப்பட்டது. அதெல்லாம் ரெண்டு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மேலே நம்ம அந்த அப்போ வந்து நிதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கி வரைக்கும் ஒரு அறநூறு எழுநூறு கோடி மேலே போயிட்டுருக்கு. இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது ஃபண்ட்ஸ் ஒதுக்கலை. அதுக்கப்புறம் திரும்பி ஃபண்ட்ஸ் ஒதுக்குறாங்க, அதுவும் பத்தலை. இப்படியே அது காலதாமதமாக அப்படியே காலதாமதமாக அந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப மெதுவாக அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த நிதியாண்டில் தான் அதிகமான இதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்னலுக்கான வேலைகளுக்கு, அதாவது நாகப்பட்டினத்துலேருந்து திருத்துறைப்பூண்டிக்கான சிக்னல் அமைப்புக்கு இப்போ டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் எர்த் ஒர்க்ஸு நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் ஏன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப பாலங்கள்லாம் பெரிய பெரிய பாலம். அது நான் உங்களுக்கு முடிஞ்சால் வரும் வாரங்களில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ஒரு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்கும் போது ஒரு இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாகப்பட்டினம்லேருந்து திருத்துறைப்பூண்டி திருக்கோளை வழியாக ரயில் பாதையானது செல்கிறது. ஃபுல்லாக எல்லாம் பிரிட்ஜ் ஒர்க்ஸ்லாம் அப்பயே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த எர்த் ஒர்க்ஸ்க்கெலாம் மணல் ஏன்னா ஃபுல்லாக மேலே வரைக்கும் கொண்டு வராங்க, அப்படியே வண்டி மேலாரம் போகிற மாதிரி ஃபுல்லாக. அதனால் அந்த அளவுக்கு மண் கொட்டணும் உங்களுக்கு. அதுக்கான விஷயங்களால பாதி பாதியாக வேலை நடந்து நடந்து இதெல்லாம் வந்து கலைஞர் ஆட்சியில், திமுக ஆட்சியில் அப்போ நடந்தது. திருப்பியும் இப்போ தான் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி போயிருக்காங்க. நம்ம டிஆர் பாலு இருக்கும்போது அது முன்னிலைப்படுத்தி இதுக்கான விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே போயாச்சு. இது வரைக்கும் இப்போ இது வரைக்கும் அந்த இதுக்கான நிதி கொஞ்சம் கொஞ்சமாக நிதி ஒதுக்குனாங்க. இந்த ஆண்டு இதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு வேலைகள் மும்முரமாக நடைபெற்று இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ பிரிட்ஜ் ஒர்க்ஸ் முடிச்சு இப்போ எர்த் ஒர்க்ஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. விரைவில் தண்டவாளம் அமைக்கும் பணிகளும் தொடங்கிடும். ஸோ அடுத்த ஆண்டுக்குள் திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம், திருக்கோளை நாகப்பட்டினத்துக்கு ரயில் பாதை முழுவதும் செயல்பாட்டுக்கு வரும் என்று சொல்லலாம். ஸோ இப்போ இப்போ தான் சிக்னலுக்கான கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா நாகப்பட்டினத்தில். ஸோ அந்த பணிகள் முடிந்த பிறகு அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுதான் நான் உங்களுக்கு முடிஞ்சால் நான் உங்கள்கிட்ட அடுத்த வர காணொலி உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். வரும் வாரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம பேரளம் காரைக்கால் திருப்பி நம்ம அப்டேட் பண்ணுறோம். அடுத்தது திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினத்துக்கு நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம டெல்டாவில் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தான் அப்டேட் பண்ணுறோம். கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால என்னால் சரியாக பண்ண முடியல. சில பேராக சொன்னாங்க நீங்கள் ஒன்றும் டெல்டாவில் ஒன்றும் அப்டேட் பண்ணலன்னு. அதனால் எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதனால் என்னால் இது ஃபுல்லாக எடுத்து பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு ஃபேஷனாக நம்ம பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இதையும் நான் பண்ணுவேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வரும் வாரங்களில் பேரளம் காரைக்கால், அடுத்த வாரம் நம்ம திருத்துறைப்பூண்டியில் போய் உங்கள்கிட்ட நான் லைவாக அப்டேட் பண்ணி நான் காமிக்கிறேன். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.